Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று vijay அவர்கள் போட்ட ஒரு பதிவு அப்படின்றது உண்மையில் அவருடைய அரசியல் எண்ணங்களே வந்து நம்மளை கேள்வி கேட்க வச்சுது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக சொல்லணும்னா vijay அவர்கள் அரசியலுக்கு வந்தபோது ஒரு மாற்று அரசியலுக்கான தொடக்க புள்ளியாக இருக்கும் அப்படின்ட்டு நம்மளும் வந்து ஸ்ட்ராங்காக நம்பணும். அவருடைய ஒவ்வொரு அசைவும் தமிழகத்தின் மாற்றத்துக்கான ஒரு இதுவாக இருக்காதா, ஒரு விதையாக இருக்காதா அப்படின்றதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பும் இருந்துச்சு. ஆனால் நேற்று vijay அவர்கள் வெளியிட்ட அறிவிப்பு அப்படின்றது வந்து இவர் கரெக்டான ட்ராக்ல தான் போறாரா, இல்லை கொஞ்சம் வழி மாறி தடம் மாறி போகிறாரா, இல்லை அவரோட மனசுல என்னதான் இருக்கு அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை நம்மளை எழுப்பி வச்சிருக்கு. அதாவது ஒரு கட்சி அப்படின்றது ஆரம்பிச்சு அதனுடைய கட்டமைப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெறு சில வெகு சில அரசியல்வாதிகள் மட்டும்தான் கட்சி ஆரம்பிச்ச புதுசுலேயே கட்டமைப்பு அப்படின்றது வந்து தானாக அமைந்து அவர்களுடைய தொண்டர் பலம் அப்படின்றது வந்து அசாத்தியமானதாக இருந்து டைரக்டா ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. உதாரணமாக எல்லாருமே எம்ஜிஆர் அவர்களை சொல்லுவாங்க. எம்ஜிஆர் அவர்கள் ஏற்கனவே ஒரு அரசியல்வாதியாகவே தான் இருந்தாருன்னே சொல்லலாம். காரணம், அவர் நடிகராக இருக்கும்போதே எம்எல்ஏவாக இருந்து கொண்டே அவர் நடித்து கொண்டிருந்தார். அண்ட் திமுகவில் இருக்கும்போதே எம்எல்ஏவாக இருந்து திமுக வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தார். பல எம்ஜிஆர் ரசிகர்கள் திமுகவில் தொண்டர்களாக இருந்தார்கள் எம்ஜிஆர் காரணமாக. பட் அதே எம்ஜிஆர் அவர்கள் வெளியில வரும்போது அந்த ஒட்டுமொத்த கட்டமைப்பும் அவரால் அப்படியே வெளியில வந்து ரீக்ரியேட் பண்ண முடிஞ்சது. இது எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய சாதகமாக இருந்தது. அண்ட் அந்த கட்டமைப்பை பல வருடங்கள் அவரால் ஹோல்டு பண்ணி வச்சு முடிஞ்சுச்சு. ஏன்னா அவர் கட்சி ஆரம்பித்த உடனே அவர் தேர்தல் சந்திக்கலை. ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம்னு அவர் வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ நடக்குமா அப்போ நடக்குமான்னு எமர்ஜென்சி காலத்துல எல்லாம் கூட அந்த கட்டமைப்பை வலுவாக வைத்து கொண்டிருந்தார் அவர். அதன் மூலமாக அவர் தேர்தலில் வெற்றி பெற்றார் அப்படின்றது வரலாறு. இன்னொரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் எல்லாரும் கட்டமைப்புக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, என்டிஆர் அவர்கள் ஆந்திராவில் கட்சி ஆரம்பிக்கிறாரு, ஆறே மாசத்துல வந்து ஆட்சியும் பிடிக்கிறாரு. அதற்கு காரணம் ஒரு மிகப்பெரிய அலை, தெலுங்கு மக்களின் சுயமரியாதை அப்படின்னு அவர் ஆரம்பிச்ச அந்த பிரச்சாரம் மக்களிடம் உடனடியாக ரீச் ஆச்சு. கட்டமைப்பு இருக்கா இல்லையா அப்படின்றது இல்லாம ஒவ்வொரு சாதாரண பொதுமக்களும் தொண்டர்களாக மாறி பொதுமக்களே கட்டமைப்பு அப்படின்ற அளவுக்கு மாறி அது ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க முடிந்தது என்டிஆரால். பட் அந்த கட்டமைப்புல ஒரு ப்ராப்பரான ஃபோக்கஸ் இல்லாததால அடுத்த எலெக்ஷன்ல அதே என்டிஆர் அவர்கள் தோல்வி அடைய வேண்டிய நிலைமை வந்துச்சு. ஸோ இதுல இருந்து கட்டமைப்பு எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். அந்த முக்கியத்துவத்தை vijay அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறாரா இல்லையா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. போன வருஷம் பிப்ரவரி மாதம் கட்சியை தொடங்குவதாக vijay அவர்கள் அறிவித்தார். அது அறிவித்ததுக்கு அப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எலெக்ஷனுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டைம் இருந்துச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அவர் சொல்றாரு, டுவெண்ட்டி சிக்ஸில் நம்மளுக்கு எலெக்ஷன் அப்படின்னா ரெண்டு ரெண்டரை வருஷம் ஒரு டைம் இருக்குது. இந்த நேரத்தில் கட்சியை ஆரம்பித்து கரெக்டாக ஒரு பொசிஷன் பண்ணாருன்னா வெற்றி பெறுவதற்கே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சாங்க. ஆனால் vijay கிட்ட இருந்து மிகப்பெரிய அமைதி ஒன்றே பதிலாக கிடைத்தது. சரி, புயல் வருவதற்கு முன் அமைதியாக இருக்கக்கூடும் அப்படின்னு நம்ம எல்லாம் நினச்சி பொறுமையாக பொறுமையாக இருந்து இருந்து பார்த்தா வெறும் ட்விட்டர் பதிவுகளும் லெட்டர் பேட் அறிக்கைகளும் மட்டும் வந்துச்சு. அந்த பதிவுகளாவது ரெகுலரான சோசியல் பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே வந்து அவர் பதிவு போடுறாரு அப்படின்னு பார்த்தா எண்ணி விரல் விடக்கூடிய அளவுக்கு தான் சோசியல் பிரச்சனைகள் அதில் இருக்கும். பெரும்பாலும் பிறந்த நாள் வாழ்த்து, இறந்த நாள் இரங்கல் பதிவு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுவும் கொள்கை தலைவர்களுடைய பிறந்தநாள் இறந்த நாளை கூட அவர் மறந்து விடுகிறாரா அப்படின்னு சந்தேகப்படுற அளவுக்கு காமராஜருடைய இறந்த நாள் என்று அவர் வாழ்த்த எதுவும் பதிவு போடவில்லை, அண்ட் அம்பேத்கருடைய இறந்த நாள் என்றும் எதுவும் பதிவு போடவில்லை அப்படின்றது ஒரு சோகத்தின் உச்சமாக இருந்தது. சரி, இதெல்லாம் கடந்து வந்தாச்சு. செப்டம்பர் மாதம் நம்ம வந்து மாநாடு போட போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அது டிலே ஆச்சு, கொஞ்சம் முன்ன பின்ன ஆச்சு, பிளான் வந்து சொதப்புச்சு, எல்லாமே ஓகே. பட் ஓகே, மாநாடு போட்டார்ரா, இனிமேல் எல்லாமே அதிரடி சரவடி தான் அப்படின்ட்டு எல்லாரும் நினச்சாங்க. பட் அதுவும் ஒன்று மிஸ் ஆச்சு. ஸோ இப்போ மாநாடெல்லாம் போட்டு முடிச்சாச்சு, பெரிய கூட்டத்தை கூட்டியாச்சு, பரந்தூருக்கு போயாச்சு, இனிமேல் என்ன பண்ணுவாங்க, கட்டமைப்பில் எங்கடா வரப்போகுது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கும்போது தான் இந்த மிகவும் ஒரு டிசப்பாயிண்டடான ஒரு விஷயம் வந்துச்சு. நேற்று vijay அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, அதை உங்கள் பார்வைக்காகவும் நான் வைக்கிறேன், படிச்சும் காட்டுறேன். Tamilaga Vettri Kazhagaத்தின் நிர்வாக வசதியை கருத்தில் கொண்டு கழகப் பணிகளை துரிதமாக மேற்கொள்ள கழகமானது அமைப்பு ரீதியாக சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி நூற்றி இருபது மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். ஏன்னா தேர்ந்த கட்சிகள்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா அறுபது மாவட்டம், அறுபத்தஞ்சு மாவட்டம் அந்த மாதிரியெல்லாம் வச்சுருப்பாங்க. சில கட்சிகள் எல்லாம் அதுக்கும் மேலே நம்பர்ஸ் வச்சுருப்பாங்க. ஆனால் எடுத்த எடுப்பிலேயே நூற்றி இருபது மாவட்டங்கள் வச்சிருக்கிறது அப்படின்றது வந்து அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக தான் பார்க்கப்பட்டது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திமுகவில் அதிமுகவில் போன்ற எஸ்டாப்ளிஷ் கட்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா கோஷ்டி மோதல் அப்படின்றது இருக்கும். ஒவ்வொரு கோஷ்டியை திருப்திப்படுத்த புதிய புதிய மாவட்டங்களை அரசியல் கட்சியினர் உருவாக்குவார்கள் அப்படின்றது தான் ஜென்ரலான பேச்சு. ஸோ நூற்றி இருபது மாவட்டங்களை வந்து இவங்க உருவாக்குற அளவுக்கு நூற்றி இருபது பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்களா, பெரிய தலைகள் இருக்கிறாங்களா, இன்ஃப்ளூயன்ஷியலான ஆளுங்க இருக்கிறாங்களா, பலமிக்க அரசியல்வாதிகள் vijay கிட்ட இருக்காங்களா அப்படின்ற கேள்வி வந்து எழலாம். ஸோ நூற்றி இருபது மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டது. vijay எந்த அளவுக்கு இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை வந்து உருவாக்கி இருக்கிறார் அப்படின்றதுக்கான ஒரு சான்றாக கூட எல்லாரும் பார்க்கப்பட்டது. ஸோ நூற்றி இருபது அப்படின்றது அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான நம்பர் அப்படின்னு வச்சுக்கலாம். பட் இதுக்கப்புறம் தான் ட்விஸ்ட் இருக்கு. முதற்கட்டமாக பத்தொன்பது கழக மாவட்ட மாவட்டங்களுக்கு கழக விதிகளின்படி மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்பதான் முதல் கட்டமே நடக்குது. நூத்தி இருபதுன்ற நம்பர் இவங்க பிரிச்சுட்டாங்க. ஆனா இதில் அப்பாயின்ட் பண்றது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வெறும் பத்தொன்பது மாவட்ட தலைவர்களை மட்டும்தான், பொறுப்பாளர்கள் மட்டும்தான் இப்ப நியமிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூறு பொறுப்பாளர்கள் பொறுப்பாளர்களுக்கான இடம் அப்படின்றது வந்து இன்னும் காலியாகவே இருக்கிறது. முதல் கட்டம் தானப்பா, அதுக்குள்ள என்ன அவசரம் அப்படின்னு கேட்கலாம். நம்மளுக்கு ஒன்றும் அவசரம் கிடையாது. ஆனா இன்னும் ஒன்றரை வருடத்தில் தேர்தல் வந்துவிடும். இவங்க எப்போ இதெல்லாம் போட்டு ஆஹ் பொறுப்பாளர்களான தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து மக்கள்கிட்ட எப்படி ரீச் ஆக போறாங்க அப்படின்னு தெரியல. நூத்தி இருபது மாவட்டங்களா பிரிக்கணும் அப்படின்னு தெரிஞ்ச vijay அவர்களுக்கு குறைந்தது நூத்தி இருபது பேர் கூட கிடைக்கலையா அப்படின்றது தான் ஆச்சரியமாக இருக்கிறது. பட் இதோட இங்க முடியல. அடுத்த ட்விஸ்ட் வந்து நம்ம பார்ப்போம். மாவட்ட நிர்வாகிகளின் விவரங்கள் அறிய அப்படின்ட்டு ஒரு லிங்க் கொடுத்துருக்காரு. டிராப் லிங்க் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. டிராப் பாக்ஸ் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல வந்து அடுத்துக்கு கீழே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, புதியதாக பொறுப்பேற்கும் நிர்வாகிகளுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நிர்வாகிகளுக்கு கழக தோழர்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பை அளி அளித்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு போட்டிருக்காரு. இதுல என்னப்பா இருக்கு, நல்ல விஷயம் தானே. நூத்தி இருபது மாவட்டமா பிரிச்சிருக்காங்க, பத்தொன்பது பேரை போஸ்டிங் போட்டாங்க, விவரங்களையும் வந்து ஓப்பனா சமூக வலைத்தளத்துல வந்து கொடுத்துட்டாங்க. நீங்க யார் பத்தி வேணாலும் விவரங்களை சேகரித்துக் கொள்ளலான்ட்டு. இதை விட டிரான்ஸ்பரண்டா ஒரு அரசியல் நடத்த முடியுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். பட் என்ன ட்விஸ்ட் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இன்னும் ஒன்றரை வருடத்தில் தேர்தல் வரப்போகிறது. அந்த தேர்தலில் வென்று ஆளும் கட்சி ஆகிற வேண்டும் அப்படின்ற நினைப்போடு களமிறங்குகிறார் vijay அவர்கள். ஆனா கட்சிக்கு ஒரு அஃபிஷியல் website கூட இல்லை, வெப்சைட்ல டேட்டா அப்லோட் பண்ற அளவுக்கு கூட அவருக்கு வசதி இல்லையா அப்படின்னு நம்மளுக்கு புரியல. ட்ராப் பாக்ஸ், கூகுளில் இருக்கிற ஒரு ட்ராப் பாக்ஸ் ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணி நீங்கள் தயவு செஞ்சு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன விதமான அணுகுமுறை அப்படின்னு நம்மளுக்கு நிச்சயமாக புரியவில்லை. ஏன்னா எந்த ஒரு கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கட்சிகள், லெட்டர் பேடு கட்சிகள் கூட தங்களுக்குன்ட்டு ஒரு சுயமான ஒரு வெப்சைட் பக்கத்தை வந்து உருவாக்கி அதில் வந்து டீட்டெயில்ஸ் அப்லோட் பண்ணுவாங்க. ஏன்னா அதுதான் அதிகாரப்பூர்வமான பக்கமாக இருக்கும். எந்த ஒரு விஷயம் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வருகிறது அப்படின்னாலும் அதிகாரப்பூர்வமாக இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு என்று அதிகாரப்பூர்வமான ஒரு வலைத்தளம் நிச்சயம் இருக்க வேண்டும். அதிலிருந்து அவங்க டேட்டா கலெக்ட் பண்ணுறது தான் ஒரு ஜென்யூன்னஸாக, ஒரு அக்கௌண்டபிலிட்டியாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. ஆனால் vijay அவர்கள் சாதாரணமாக ஒரு கூகுள் ட்ராப் பாக்ஸ் லிங்கை போட்டுட்டு இங்கே நீங்கள் டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு அரசியல் ரீதியாக அணுகுகிறாரா, இல்லை கார்ப்பரேட் ஆஃபீஸ் மாதிரி இதை அணுகுகிறாரா, இல்லை உண்மையில் அவருக்கு அரசியல் புரிகிறதா, இந்த கட்டமைப்பு புரிகிறதா அப்படின்றது தெரில. இன்னும் website டிசைன் பண்ணல, ஆனால் ஒரு வருஷத்தில் தேர்தல் வரப்போகுது. இன்னும் மாவட்ட பொறுப்பாளர்களை நியமிக்கவில்லை, ஆனால் ஒரு வருஷத்தில் தேர்தல் வரப்போகுது. இன்னும் நூற்றி இருபது பணியிடங்களில் சாரி நூற்றி இருபது மாவட்ட பொறுப்பாளர்களுக்கான இடங்களில் கிட்டத்தட்ட நூறு இடங்கள் காலியாக இருக்க போகிறது. ஆனால் இன்னும் ஒரு வருடத்தில் தேர்தல் வரப்போகிறது அப்படின்றத vijay அவர்கள் புரிந்திருக்காரா இல்லையான்றது தெரியல. கட்டமைப்பு கட்டமைப்பு எல்லாம் அப்படின்ட்டு எல்லாருமே சொல்லும்போது என்னுடைய ரசிகர்களே கட்டமைப்பு அப்படின்ற நினைப்பில் நடிகர்கள் அரசியலுக்கு வருவார்கள். ஆனால் அந்த ரசிகர்களை ஒழுங்காக கட்டமைப்பில் கொண்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்களா அப்படின்றது தான் முக்கியம். ஏன்னா ரசிகர்கள் எல்லாரும் இருப்பாங்க, ஆனால் அந்த ரசிகர்களின் எண்ண ஓட்டத்தை வாக்குகளாக மாற்றுவது அப்படின்றது கட்டமைப்பாக தான் முடியும். ரசிகர்களின் வாக்குகளை வந்து வாங்கிடலாம், ஆனால் அவங்களுடைய குடும்பத்தாரின் வாக்குகளையும் வாங்கணும் அப்படின்றது வந்து கட்டமைப்பு இருந்தால் மட்டும்தான் முடியும். ரசிகர்களின் வாக்குகளை வாங்கிடலாம், ஆனால் பொதுமக்களின் வாக்குகளை வாங்கணும் அப்படின்னா அது கட்டமைப்பு இருந்தால்தான் முடியும். அதை vijay அவர்கள் புரிந்து கொள்ளாதவரை லெட்டர் பேடு கட்சிக்கும் கீழே தான் தவெகவுக்கு ஒரு அந்தஸ்து இருக்கும் அப்படின்றது தான் சோகமான உண்மை. vijay அவர்கள் விரைவில் இதை புரிந்து கொண்டு இதில் கவனம் செலுத்துவார் அப்படின்னு நம்புவோம். ஏன்னா தமிழகத்திற்கான மாற்று அரசியலுக்கான தேடல் அப்படின்றது நிச்சயமாக இருந்து கொண்டே இருக்கிறது. vijay அவர்கள் சீக்கிரம் இதை உணர்ந்து சரி செய்வார் நம்புவோம். vijay அவர்கள் முழுமையாக கட்டமைப்பை பலப்படுத்துவாருன்னு நீங்க நம்புறீங்களா? இன்னும் ஒன்றரை வருஷம் தேர்தல் இருக்கும்போது முழு பலத்தோட இறங்குவாரா, இல்லை இந்த தேர்தலில் தோற்றாலும் அடுத்த தேர்தலில் பார்த்துக்கலாம் அப்படின்ற முடிவோடு அவர் இருப்பாரா, மீண்டும் சினிமாவுக்கு நடிக்க வருவாரா அப்படின்ட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.